Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பேக்கரி ஸ்டைலில் எக் பப்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம பேக்கரியில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிற போகிறேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பப்ஸ் வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சக்கரை சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர், நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே நல்லா ஈவனாக கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவுனா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பூரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா மொறு மொறுப்பாக வர்றதுக்கு இந்த பதத்துக்கு நம்ம பிணைஞ்சிக்கிறோம். இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. இதை வந்து கொஞ்சம் மேலே ஆயில் சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிற போகிறோம். நல்லா ஆயிலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சுருங்க. அடுத்து இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு அஞ்சு பப்ஸ் வர அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இந்த மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துக்கிற போகிறோம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்த்து செய்யும்போது இந்த டயத்தில் பொடியாக கட் பண்ண காயை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதிக நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அஞ்சு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் ஈவனாக வந்து தடவி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் மைதா மாவு தூவி விட்டுருங்க. நம்மளுக்கு லேயர் லேயராக வரும். இதே போல் நான் ஒரு அஞ்சு லேயர் ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணதுக்கப்புறமா லைட்டாக வந்து மேலே தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது வந்து நாலு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். ஈவனாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா மேலே வந்து வேக வச்ச முட்டை சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்துட்டு நாலு சைடு இதை மடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தடவுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க.
நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று பிரியாமல் வரும். நம்ம வந்து ஒட்டும் போது இதுக்கு மேலே தடவிட்டோம்னா ஒரு லேயர் வந்து பிரியாமல் வந்துடும். இந்த மாதிரி ஒரு சைடு கார்னரை வந்து மடித்ததுக்கப்புறமா நல்லா வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டினதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்ச பேஸ்ட்டை இதுக்கு மேலே தடவிக்கிற போகிறோம். இதே மாதிரி நாலு கார்னரையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஆயிலில் பொரிக்க போகிறோம். அதனால நம்மளுக்கு பிரியாமல் வர்றதுக்காக இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுருங்க. ஒட்டினதுக்கப்புறமா நாலு கார்னரையும் வந்து நல்லா ஒட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒட்டி விடும்போது நம்மளுக்கு பிரியாமல் நம்மளுக்கு கரெக்டாக வந்து ஈவனாக எல்லா சைடுமே பொரிஞ்சு வரும். இப்போ ஆயில் வந்து கொஞ்சமாக ஹீட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நாலு பீஸ் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு பொரிங்க. ஏன்னா நம்மளுக்கு லேயர் வந்து அதிகமாக இருக்கனால சிம்மில் வச்சு பொரிக்கும்போது உள்ளெல்லாம் நல்லா வெந்து மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ நம்மளோட எக் பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.